இப்போ இந்த பொருத்தங்கள்னால என்ன பயன், இந்த பொருத்தத்தினால என்ன பயன் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்க போகிறேன். கொஞ்சம் உட்காருங்க. இந்த பொருத்தம் பார்க்கறதுனால என்ன பயன்? பொருத்தம்ங்கிறது எதுக்காக பார்க்குறோம்? திருமணம் என்பது சந்ததி விருத்திக்கும் தாம்பத்திய உறவுக்கும் தான் நம்ம திருமணம் என்பதே நடைபெறுது. அப்போ அந்த சந்ததி விருத்தி தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமான பங்கு வகிக்குது இல்லையா? அந்த தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது எப்படி நம்ம பார்க்க போகிறோம்? இப்போ தாம்பத்திய உறவு அப்படிங்கிறது இது வந்து இருவர் சார்ந்தது, இருவர் மனம் சார்ந்த விஷயமா இருக்கு. செக்ஸுங்கிறது ரெண்டு பேருடைய மனம் சார்ந்ததாக இருக்கு. இந்த மனத்தை ஆள்பவன் சந்திரன். நம்ம சிந்திக்கிறோம் இல்லையா, சிந்தனை, எண்ணம், நம்ம மனசு எல்லாத்தையும் சந்திரன் தான் ஆள்றார். இந்த சந்திரன் இன்னைக்கு எந்த நட்சத்திரத்தில் செல்கின்றாரோ அந்த நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மனோநிலைகள் மாறும். இந்த நட்சத்திரங்கள் மாறும்போது நம்ம மனசு எப்படி மாறுது அப்படின்னா, நம்மளுடைய லக்கணத்துல இருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த வீடுகளில், ஐயா கொஞ்சம் கவனிங்க, நம்ம பிறந்த லக்னத்துல இருந்து சந்திரன் இன்றைய தினத்தில் ஒன்றாவது ராசி, மூணாவது ராசி, அஞ்சாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பதினோராவது ராசியில சந்திரன் போகும்போது நம்மளுக்கு செக்ஸ் சம்பந்தமான சிந்தனைகள் உருவாகும். இங்கே வந்து அன்பு, பாசம், காமம், விட்டு கொடுக்கும் மனோநிலை, இதை பூரா இந்த சந்திரன் கொடுப்பார். நம்மளுக்கு அந்த எண்ணத்தை தரும்போது நம்மளுக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ அந்த எண்ணத்துக்கு ஈக்குவலாக இருந்தால் தானே ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியும். அப்போ அந்த ஈக்குவலாக இருக்கணும்னா அதுக்கு நிகரான மேட்சான ஒரு லக்கணத்தை இருந்தால் தானே அவங்களுக்கும் அந்த சிந்தனை உருவாகும், அவங்களும் இணங்கி வருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு என்ன நட்சத்திரம் தெரியுமா? என்ன நட்சத்திரம்? எந்த ராசி?
கேது ராசி இன்னைக்கு மூல நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மூல நட்சத்திரம் ஓடுதுன்னா சந்திரன் இந்த இடத்துல இருக்காருங்க. இப்போ ஒரு மேச லக்கணத்துல பிறந்தவருக்கு இந்த லக்கணத்துக்கு இது ஒன்பதாம் வீடாயிருதா? இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாவது வீடாயிருதா? அப்போ இன்னைக்கு தேதியில மேச லக்கணத்துல பிறந்தவருக்கு உடம்புல ஹார்மோன்ஸாக அதிகமாக சுரக்கும். அப்போ சுரக்கும் போது இன்னைக்கு அதீத காமத்தில் ஈடுபடணுங்கிற எண்ணம் அவருக்கு வரும். அப்போ அந்த எண்ணம் வரும்போது அதுக்கு மனைவி ஒத்துழைப்பு தரணும்ல, அந்த எண்ணத்துக்கு மனைவி ஒத்துழைப்பு தரணும் இல்லையா, அல்லது கணவன் ஒத்துழைப்பு தரணும்ல. அப்ப ஒரு கன்னியா லக்னத்துல பிறந்த பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேச லக்னத்துல பிறந்த ஆணுக்கு இங்க ஒன்பதுல சந்திரன் வரும்போது இன்னைக்கு தேதியில அவருக்கு பாடியில ஹார்மோன்ஸ் அதிகமாக சுரக்கிறதுனால அவர் தாம்பத்திய உறவுல ஈடுபடணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக உருவாகும். ஏன்னா இது ஒன்பதாம் வீடு இல்லையா? அதே கன்னியா லக்னத்துக்கு இது ஒன்று ரெண்டு மூணு நாலாம் வீடாயிருதா? அப்ப இவருக்கு வந்த மனைவி கன்னியா லக்னத்து பெண்ணா இருந்தா இன்னைக்கு தேதியில அவருக்கு செக்ஸுவல் இன்ட்ரெஸ்டே இருக்காது. அப்ப இவர் விரும்புவாரு, அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்ப குடும்பம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? அப்ப இந்த நபருக்கு ஒரு சிம்ம லக்னத்துல பிறந்த பெண்ணை நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு.